ரீசெண்டாக நம்ம அந்த வேனை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ கீழே camping van ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் இருந்துச்சுங்க. அதனால இன்னைக்கு இந்த வேனை camping வேனை சேஞ்ச் பண்ண போகிறோம். அது camping வேனா வருதா இல்லை camping ஹவுஸாக வருதா அப்படிங்கிறது தெரியல. வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வேனை ஆல்ரெடி அலங்கோலமாக தான் இருக்குது. இது இன்னமும் அலங்கோலமாக்க போகிறோம். அதாவது இதுக்குள்ளே சீட் இருக்கலாம், அந்த சீட்லாம் ரிமூவ் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்ம இதுக்குள்ளே ஸ்டே பண்ணுறதுக்கான அந்த பேஸ் வந்து கிடைக்கும். இப்போ அப்படியே அதுக்குள்ளே உள்ள ஸ்கொயர் பைப்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். எல்லா ஸ்கொயர் பைப்பும் கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறது கிடையாது. நமக்கு எது தேவையில்லை அப்படின்னு தோணுதோ அந்த ஸ்கொயர் பைப்பை மட்டும் தான் கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள நமக்கு நல்லாவே பேஸ் வந்து கிடச்சிருக்கு. இனி நம்ம இந்த வேனை சுற்றிலும் அடைச்சிருக்கோம் பார்த்தீங்களா அட்டை, அந்த அட்டை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். சுற்றி வர அடைச்சிருந்த அட்டை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வண்டியோட வெறும் பாடி மட்டும் தான் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூப்பையுமே கட் பண்ணி தூக்க போகிறோம். அதை ஃபுல்லாக கட் பண்ணி தூக்க போகிறது இல்லை, அதுலேயுமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கட் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்த்துருவோம். டாப்ல இருந்து கீழே ஒரு பத்து இன்ச்சுக்கு எல்லா ஸ்கொயர் பைப்பை சுற்றிலும் மார்க் பண்ணிக்கிட்டேன். அந்த ஃப்ரண்ட் சைடில் அந்த கிளாஸ்க்கு ஸ்கொயர் பைப் விட்டோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் ஸ்டார்டிங்லேயே மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மார்க் பண்ண இடத்த மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கிடுவோம். இனி இந்த டாப் அப்படி செட்டாக ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம பேஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எட்டுக்கு நாலு பிளேவுட் வந்து எடுத்துருக்கிறோம். ஆனால் இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இடையில அந்த ஸ்டேரிங்லாம் வருது இல்லை. அதை என்ன பண்ண போகிறோம், ரெண்டு பீஸாக கட் பண்ணி இந்த சைடில் ஒரு பீஸும் அந்த சைடில் ஒரு பீஸ் வந்து இருக்க மாதிரி செட் பண்ண போகிறோம். இப்போ கட் பண்ணதில் ஒரு பீஸை இந்த சைடில் போட்டுட்டு சீட் போல்ட் ஏற்றிக்கிடுவோம். இன்னொரு பீஸில் லைட்டாக ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பார்த்துருக்குறோம். அது இந்த சைடில் போடும்போது கரெக்டாக சீட் ஆனிச்சு. இதை எப்படியே செட் பண்ணிக்கிடுவோம். ஓகேங்க, ஜம்முன்னு பிளேவுட்டை சீட் பண்ணியாச்சு. பட் வண்டியை ட்ரைவ் பண்ணுறாங்க அந்த ஆக்சிலேட்டர் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா பிளேவுட்டு கீழே வந்து வச்சுட்டோம். அதை ஆல்ரெடி கட் பண்ணி மேலே வந்து வச்சிருந்துருக்கணும். ஸோ அதை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த பிரேக்கை ஆக்சிலேட்டரை கட் பண்ணி இதுக்கு நேராக வைக்க போகிறோம். அப்படி வச்சுட்டோம்னா அந்த சகன் மோகினி பேய் காலை விரிச்சு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது மாதிரி உட்காந்து அந்த வண்டியை ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்த பிரேக் லீவர் ஸ்டீரிங் கீழே இந்த இடத்துல நேராக வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது ஆக்சிலேட்டர் இந்த இடத்துக்கு நேராக வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகேங்க, நம்ம வண்டி ஓட்டுற ஸ்டைலை வந்து ஜெகன்மோகினி கெட்டப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பழைய கால பாட்டி ஸ்டைலுக்கு வந்து மாற்றிட்டோம். அதாவது ஒரு காலை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு காலை இப்படி மடக்கி வச்சு ட்ரைவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிரேக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி. ஓ ஓகே, அவ்வளோதாங்க. இனி நம்ம அந்த வேனோட அவுட்டர் ஃப்ரேமை வில்லேஜ் ஹவுஸ் ஸ்ட்ரக்சரில் தான் ரெடி பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அந்த வேனோட ஃப்ரண்ட் சைடில் அந்த கூம்பு ஷேப்பில் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ எப்படி ஃப்ரண்ட் சைடில் ரெடி பண்ணமோ அதே மாதிரி சென்டரில் ஒன்று, பேக் சைடில் ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அப்படியே அந்த எல்லா பார்ட்டையும் ஒன்று இணைக்கிற மாதிரி லென்த் ஆஃப் ஸ்கொயர் ஃபர்ஸ்ட் weld அடிச்சுக்கிடுவோம். அப்படியே ஃப்ரண்ட் சைடில் நம்ம வெளில பார்த்து டிரைவ் பண்ணுறதுக்கு சன்னல் ஷேப்பில் சின்னதாக ஒரு கேப் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் அவுட்டர் ஃப்ரேமுக்கான ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அது எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இனி அந்த வில்லேஜ் ஹவுஸ் லுக்கை கொண்டு வரதுக்கு அந்த பிரிக்ஸ் இமேஜ் இருக்குல்ல, அதை வந்து பிளெக்ஸ் அடிச்சு எடுத்துருக்கிறோம். இந்த பிளெக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டர் சுற்றில வந்து கீழே வந்து ஒட்ட போகிறோம். அப்படியே பிரிச்சிங்கன்னா பார்த்தீங்களே, அப்படியே செங்கல் செங்கல் அடுக்குன போல இருக்கும் பாருங்களேன். இதுதான் அந்த இமேஜ். அப்படி பிரிச்சிரும்.
இப்போ இந்த பிளெக்ஸை ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரேமோட நாலு கார்னர்ல நல்லா டெம்பராக இருக்க மாதிரி இழுத்து ஒட்டிக்கிடும். நாலு கார்னர் ஒட்டினதும் உள்ளே உள்ள அந்த கேப்பெல்லாம் ஒட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள அந்த பிளெக்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிடும். ஓகேங்க, இப்போ என்ட்ரன்ஸ் வந்து கிராண்ட் ஓப்பனிங் வந்து பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க, ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணியாச்சு. இதே மாதிரி அந்த சைடு ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். அப்படியே வீலே பக்கத்தில் உள்ள பிளெக்ஸுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ எப்படி இந்த சைடில் பிளெக்ஸை ஓட்டணுமோ இதே மெத்தடில் சுற்றிலும் பிளெக்ஸ் வந்து ஓட்டிக்கிட்டேங்க. நீ ரூப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக அந்த கிடுகை தான் யூஸ் பண்ணி கட்ட போகிறோம். ஓகே, நம்ம ஒரு கிடு வைக்கும் போது வண்டியை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுது. இப்படியே வச்சுட்டு கட்டு கம்பி வந்து எடுத்துருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி அப்படியே கட்டிடுவோம். இதே மாதிரி நம்ம மூணு இந்த கூம்பு ஷேப்பில் வச்சோம் பார்த்தீங்களா, இந்த மூணு இடத்துலையுமே கட்டணும். அப்போ தான் நம்ம கிடுகு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக அடுத்த கிடு வந்து வைக்க போகிறோம். இதுக்கு மேலே இப்படியே வச்சு நம்ம எப்படி கட்டணுமோ அதே ஸ்டெப்பில் கட்டி கட்டி போக வேண்டியதான். நம்ம கிடு கட்டினது தவறான மெத்தடாங்க. ஃபஸ்ட்டு கிடு வந்து இப்படி வைக்கணுமா, அப்போ தான் மேலேருந்து மழை பெஞ்சு தண்ணி வரும்போது இதுக்கு மேலே உள்ள கிடு வந்து உள்ளே வந்து அமங்காதான். ஃபஸ்ட்டு கிடு மட்டும் இந்த மெத்தடில் வச்சுட்டு இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டின மெத்தட்லேயே கட்டி போக வேண்டியதான். இது மழை டைம் அப்படின்றனால நம்ம கட்டினா எப்படி உள்ள தண்ணி லீக் ஆயிரும். அதனால ஃபுல்லாகவே அவங்களே கட்ட சொல்லியாச்சு. ஃபுல்லாக கட்டினதும் டாப்பில் மட்டும் இந்த மாதிரி கேப்பு இருக்கும். அதுக்காக ரெண்டு ரெண்டு கிடுவாக சேர்த்து கட்டிட்டு அந்த கிடுவை அப்படியே அதுக்கு மேலே தூக்கி போட்டு கட்டு கம்பி யூஸ் பண்ணி டைட்டாக கட்டிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன இருந்து அந்த கேப்பு இத்தி கூட கிடையாது. இனி சுற்றில அந்த எக்ஸ்ட்ரா நீட்டிகிட்டு இருக்க கிடு எல்லாத்தையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒரு ஹவுஸ்க்கான லுக்கை வந்து கொண்டு வந்துட்டோம்.
Few moments later.
இப்போ நம்ம இதில் ஐம்பது கிடு யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறோம். அதனால் நெருக்கு நெருக்கு கட்டியாச்சுங்க. இத்தி கூட தண்ணி உள்ளே வந்து வராது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து கட்டிட்டோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம camping பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து போக போக பார்ப்போம். இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம camping பண்ணுற இடத்துக்கு வந்து போக போகிறோம். அதுவும் அந்த ரோட்டு வழியாக போக போகிறாங்க. பார்க்குறவங்க என்ன வீடு வந்து ரோட்டில் வந்து போகுது அப்படின்ற மாதிரி பார்க்க போகிறாங்க. எனக்கே சிரிப்பு அடக்க முடியலைங்க. இதில் பார்க்குறதுக்கு என்ன நினைக்க போகிறாங்களோ. பட் நான் உள்ளே இருக்க வெளில தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். தெரியுதா? என் கை தெரியுதா? அந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓஹோ, வீட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சிட வேண்டியதாங்க. ஃப்ரண்ட்ல இருக்கிறது ஒழுங்கா தெரிய மாட்டேங்குதுங்க. என்னென்ன இருக்கு, ரோடு இருக்குன்னு. கொஞ்சம் பெரிய ஹோல்ஸா போட்டிருக்கலாம் போல. அது வரல பள்ளத்துல இறங்க தெரிஞ்சு. ஓகே, நல்லா சிலு சிலு காத்து வருதுங்க. ஆனா வீட்டுக்குள்ள எங்கிட்ட இருந்தா வருதுன்னு தெரியல.
எனக்கு எப்படி இந்த லுக் இருக்குன்னு தெரியும், நான் போய் வீடியோ கிளிப்பை பார்த்தா தான் தெரியும். பட் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, உடனே கமால தட்டி விடுங்க லுக் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. எனக்கு தெரிஞ்சு ஃபன்னாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆவா, இன்னும் நம்ம camping பண்ண போகிற இடம் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. ரெண்டு கிலோமீட்டர் எப்படி போக போகிறோம்னு தெரியல. வண்டி மூவ்மெண்ட்ல பயங்கரம், நமக்கு நாய்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. நீட்டாக போயிட்டு இருக்கு. வெயிட் பயங்கர வெயிட், அதுவே சொல்ல மறந்துட்டேன். மேலே ஐம்பது கிடு இருக்குங்க, அதுவே பயங்கர வெயிட்டு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பாட்டி உட்காந்துருக்கும்ல, அந்த சைடில் உட்காந்துருக்கிறேன். உங்களுக்கு சரியா தெரியுமான்னு தெரியல. ஆஹா, நான் எல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, ஏதோ போகுதுன்னு. நடமாடும் வீடுங்க இது. நம்ம எந்த இடத்துல வீடை போட்டு அப்படியே ஸ்டே பண்ணிடலாம். அப்பப்பா, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, எப்படி போகிறதுன்னு தெரியல. இந்த இடத்துல ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா அங்கிட்டு போக போக ரொம்ப வீடு இருக்குது. இந்த ஒரு டாப் வியூவில் பார்க்குறதுக்கு ரியலாக ஒரு ஹவுஸ் மூவிங்கில் இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்ருங்க. நம்ம ஜஸ்ட் இது ஒரு ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் ரெடி பண்ணோம். ஒரு ஹவுஸ் மூவிங்கில் இருந்து அது பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I
அப்புறம் நம்ம இதுக்குள்ளே உட்காந்து அந்த ட்ரைவ் பண்ணுற ஒரு ஃபீல் வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த camping வேனை வந்து ட்ரைவ் பண்ண பெரிய டிரைவர் வராங்க. நம்ம ரெடி பண்ணதை பார்த்துட்டு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்கிறாப்புல.
அதுக்குள்ளே போகிற பிரேக் வந்து கையில் இருந்து இது பண்ணணும். ஆக்சிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கு பாரியா. ஓகே தானே?
எங்கே இருக்கா தேட்ரு?
ஆக்சிலேட்டர் இங்கே இருக்கு கால்ட்டா தாயா, அதான் ஆக்சிலேட்டர்.
இதானா ஸ்டார்ட்டு?
ஸ்டார்ட் வந்து அந்த red colour, ah red red colour red colour.
ஸ்டார்ட் Start பண்ணவா?
Ah okay okay start ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
திருப்பா.
ஆ அவ்வளோதான். நீங்கள் வந்து எப்படி ஓட்டுறேன்னு பார்ப்போம்.
கையில கால் அவுக்கு மகாளி.
ஆ டிரைவ் பண்ணி காலில் அமுக்கியா?
ஆ ஓகே. ஆ
அவ்வளோதாயா. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அவ்வளோதாயா.
ரிவேஸ் இருக்கா? ரிவேஸ் இருக்கா?
ரிவேஸ் எல்லாம் கிடையாது இந்த வண்டியில்.
அப்போ இருங்க மச்சான், அப்படி ரிவேஸ் வந்து இது பண்ணிக்கிறேன்.
ரிவேஸ் எல்லாம் வேணாம், நீ அப்படியே ஓடிச்சு வலையா அவ்வளோதாயா.
ஓடி ஓடி போங்க ஃபுல்லாக என் சைடு. ஆ ஓடி அவ்வளோதான் ஓடி போங்க, அப்படியே ஓட்டு போங்க. ஆ ஓட்டு போங்க, அப்படியே ஓட்டு ஓடிச்சு ஓட்டு போங்க. அழுத்தியா நல்லா, நீ பயப்படாம அழுத்தியா அதெல்லாம் வாடி நவலாதியா.
ம் அவ்வளோதாயா. பெரிய பள்ளமையா கீழே. ஓகே அவ்வளோதாயா, ஸ்டடி பண்ணியாச்சு. நீ நீ ஓட்டுறதையா. ராஜா ரொம்ப ஸ்பீடு போகாதீங்க, கூரை பிச்சுக்கு போயிடும் போது. ஓகே, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
நல்லா சிறப்பாக இருக்கா? அருமையாக இருக்கு. ஓகேங்க, இப்போ நம்ம இந்த camping வேனுக்குள்ள என்னென்ன திங்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்கல் கப்பு வந்து வச்சிருக்கிறோம், சும்மா டெக்கரேஷனுக்காண்டி. இதை அப்படியே தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு அப்படி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனு, நம்ம சமைக்கிறதுக்கான எல்லா திங்ஸுமே வந்து இந்த சைடில் வந்து இருக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்ரு, அதில் வந்து ஸ்மார்ட் வாட்டர் பம்ப் வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம தண்ணி வந்து எடுத்துக்கிறதுக்கு. எப்படி எடுத்து ஆன் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், அருமையாக தண்ணி வந்து வருது. இதை அப்படியே வச்சுருவோம். நமக்கு சமைக்கிற தேவையான எல்லா திங்ஸுமே இந்த சைடில் வந்து இருக்குது. இனி இந்த சைடு பார்க்குறோம்னா அப்படியே சுற்றி அப்படியே சன்னல் சைடில் வந்துருங்களே, ஏன்னா அந்த சைடு வந்து தான் பார்க்க முடியும். Welcome. இப்போ டீட்டெயில் தெரியுதா? நம்ம இந்த இடத்துல டிரைவ் பண்ணுற பிளேஸ் வந்து வச்சிருக்கிறோம். அப்படியே சின்ன சின்ன டெக்கரேஷன் ஐட்டம் வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த சைடில் பெருசாக வந்து பண்ணலாங்க. நமக்கு வந்து ஃபுல்லாக பேஸ் வந்து விட்டாச்சு. நம்ம லிவிங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆள் தூங்குற அளவுக்கு வந்து பயங்கரமான பேஸ் வந்து இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு கால் நீட்டி தூங்குற அளவுக்கு இங்கே பாருங்களேன், நல்லா இந்த அளவுக்கு வந்து இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு, அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு எல்இடி லைட் வந்து வச்சிருக்கிறோம். இந்த சைடில் கலர் லைட்டு எல்லாத்தையும் ஆன் பண்ணிட்டு ஒன்ஸ் வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஓகேங்க, நம்மளோட ரூம் வந்து பார்க்க பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பேஸ் கொஞ்சம் பிரைட்டாக தெரியணும் அப்படின்னால ஒயிட் கலர் எல்இடி லைட் வந்து மேலே ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் சுற்றி கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னால கலர் எல்இடி வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்தாமல் கமலில் தட்டி விட்டுருங்க. இவ்வளோ தாங்க நம்ம ரூமில் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சது அப்படின்னு நினைக்கிறேன். பட் இந்த லைட் இருக்குல்ல, இது மட்டும் அவ்வளோ டீட்டெயிலாக தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம அந்த ஃப்ளெக்ஸ் சுற்றியோரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் உள்ள வந்திருக்கு. அது வந்து பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதை நம்ம நைட் வியூ பார்க்கும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதை நான் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுறேன். நைட் வியூ தரமாக இருந்துச்சுங்க. நம்ம நைட் டைமில் இதை ஸ்டே பண்ணுறோம்னா டிஜே லெவலுக்கு என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஹேமி ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் வந்து வந்திருக்காங்க. யுவராஜ் வாங்க வாங்க உள்ள வாங்க. இப்போ வந்து யுவராஜ் தான் அந்த வண்டியை வந்து ட்ரைவ் பண்ண போகிறாப்புல. வாங்க வாங்க யுவராஜ், உள்ளே இருங்க, அப்படியே ஏறிடுங்க. போமா? ஓகே, அல்டிமேட்டுங்க.
வாங்க போகலாம்.
அடி வேற லெவலில் போயிட்டு இருக்கு. நம்ம யுவராஜ் ட்ரைவ் பண்ணுறாப்புல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்து அப்படியே வியூ என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். வேற லெவலாக இருக்குங்க. அப்படியே சுற்றி காமிக்கிற பாருங்களேன் நம்மளோட வியூவை. இங்க பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கா? நம்ம ஜம்முன்னு வந்து உட்காந்தாச்சு. அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் வந்து சாப்பிட்ருவோம். அப்பா அல்டிமேட்டாக இருக்குங்க. சிலு சிலுன்னு காற்று வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த சமயத்தை கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன யுவராஜ் ரைட்டா கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வண்டி ஓட்டுறீங்களா? இந்தா சாப்பிட்ருங்க. ஓகேங்க, நம்மளோட கிச்சனில் சின்னதாக ஒரு சமையல் வந்து பண்ண போகிறோம். நானும் இவனும் சேர்ந்து. எந்த அளவுக்கு சமையல் வருது அப்படிங்கிறது தெரில. ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு வழக்கமாக நம்மளோட தாச்சி வந்து அதுக்கு மேலே வந்து வச்சுருவோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஊற்ற போகிறோம். ஆக்சுவலாக என்ன சமைக்க போகிறோம்னா சேமியா வந்து பண்ண போகிறோம். இவன் உனக்கு ஈமி சேமியா பண்ண தெரியுமா? ஈமி சேமியா பண்ண தெரியுமா?
ம் பண்ணலாம், பண்ண தெரியும்.
ஃபஸ்ட் எண்ணெய் பண்ண தெரியும் தானே?
ம் தெரியும்.
சரி, எண்ணெய் வந்து ஊற்றிடுவோம். நமக்கு அந்த மேகையை விட்டால் ஒன்றும் பண்ண தெரியாதுங்க. இந்த இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேமியா வந்து பண்ணுறோம். அது சேமியாவோ என்னடா அது பேர்? சேமியாவே இல்லைடா, அது என்னமோ சொல்லுவாங்க. என்னடா அது?
மேகியா
மேகி இல்லடா, அது என்னது அது?
உப்புமாவா?
உப்புமா. ஆமாடா உப்புமாடா. நம்ம சேமியா சேமியா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இது வந்து சேமியா சொன்னோம்ல, அது என்னதுன்னா இருக்கிற சேமியா பாக்கெட்டு. இதை தான் நம்ம சேமியா சொல்லிக்கிட்டு இவ்வளோ நேரம். நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா பண்ண போகிறோங்க. எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும்
உப்புமா என்ன சேமியா?
சேமியா சொல்ல உப்பு உப்புமா சொல்லுவாங்களா? ஓகே, எதாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் கடுகு போடணுமா வெங்காயம் போடணுமா?
கடுகு
கடுகா? ஓகே,
கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோ.
அவ்வளோதாங்க, போதும் தானே?
போதும். ம் போதும்.
அப்படியே கடுகு ஒரு சைடு வச்சுட்டு
கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிரும் கருகிரும்.
ஃப்ளேம் கம்மி பண்ணிடுவோமா?
வெங்காயத்தை போடுங்க.
வெங்காயம் முழுசு முழுசாக இருக்குது. ஏன் தெரிக்குது?
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
இங்கே பாருங்க, வெங்காயமெல்லாம் கருகி போயிருச்சுங்க. என்ன பண்ணுறது தெரியல. நம்மளுடைய புதுசாக சமைக்கிறோமா என்ன பண்ணுறது? ஓகே, அடுத்த ஸ்டெப்பை வந்து இதுக்குள்ளே தண்ணி தான் ஊற்றணுமா? தண்ணி வந்து ஊற்றிடுவோம். நம்மளோட ஸ்மார்ட் பம்பில் வந்து அப்படி ஆன் பண்ணோம்னா தண்ணி வந்து உள்ளே வந்துடுங்க. இவன் தொலை போதும் தானே? உள்ளே இவ்வளோ தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றணுமா?
போதும் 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 போதும்.
போதுமா?
தண்ணி காயட்டுமா? இந்த சேமியா சாப்பிட்றதுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுங்க. தண்ணியே கண்ண கரையன்னு கிடக்கு. அந்த கடு கறி கறி தண்ணி கண்ண கரையும் கிடக்குங்க.
A few moments later.
அந்த கடுகு கருன்னு இல்லை,
அது மட்டும்தான், மித்தபடி எல்லாம் வச்சு
அப்படியே தெரியுது. ச்சே, அது லைட்டாக மிஸ்டேக் ஆயிடுச்சு. நமக்கு ஆல்ரெடி அந்த கருப்பு கருப்பாக தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதுவுமே அந்த கடுகு தான். அந்த வாடை வந்து அப்படியே இந்த நூடுல்ஸ் நூடுல்ஸ்னே வருது.
சேமியா.
சேமியா சேமியால அதோட அப்படியே தெரியுதுங்க. அப்பாடியோ, கொஞ்சம் காற்றுமே உள்ளே அந்தளவுக்கு இல்லைங்க, வெளில தான் சிலு சிலு காற்று வந்து வருது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் ஒப்பீனியன் மறந்தால் கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு டுவெண்ட்டிக்கு லைக் வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேலஞ்ச் வந்து பண்ண போகிறோம். மறந்தாமல் லைக் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் மினிட்ஸ் வீடியோவில் மீட் பண்ணலாம். அப்படியே உள்ளே வந்து போயிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.